அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, உங்கள் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் சரி, எதற்காகவும் எப்பொழுதும் மனம் தளர்ந்து விடாதீர்கள். எந்த விதமான காரியமாக இருந்தாலும், எந்த விதமான நிகழ்வாக இருந்தாலும், எதற்காகவும் மனம் தளர்ந்து விடாதீர்கள். உங்களிடத்தில் உண்மையான சிவபக்தி இருக்கும் பொழுது ஒருபொழுதும் நான் உங்களை கைவிடுவதில்லை. நம்புங்கள். அதுவும் முழுமையாக முழு சரணாகதியோடு நம்புங்கள். நான் இருக்கின்றேன் உங்களை காப்பாற்ற. ஒருபொழுதும் உங்களை கைவிட மாட்டேன். ஓம் சிவாய நம என உறக்கச் சொல்லுங்கள். அனைத்தையும் நான் பார்த்து கொள்கின்றேன். எல்லா துன்பங்களும் எல்லா கஷ்டங்களும் விரைவில் உங்களை விட்டு அகலப் போகின்றது. ஆசீர்வாதங்கள். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.